வணக்கம். கன்னி ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பகவான் அதிசார பயிற்சி பெற்று அற்புதமான பலன்களை அள்ளித்தர தயாராக இருக்கிறார் கன்னி ராசியான உங்களுக்கு. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் குரு பகவான் ராசிக்கு பதினொன்றில் அமருவார். அப்படி பதினோராம் இடத்தில் அமருகின்ற ஸ்தானமாகப்பட்டது உபஜயஸ்தானம். இந்த உபஜயஸ்தானம் என்பது நாம் ஒரு வேலையை செய்வோம், அதில் ஓரளவுக்கு வெற்றியும் நன்மையும் தனப்பிராப்தியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் கிடைப்பது தான் நாம் செய்கின்ற தொழிலில் வருமானம் அதிகரித்தால், நன்மைகள் நடந்தால். ஆனால் உபஜயஸ்தானம் என்றாலே ஒரு வேலையை செய்வோம், பல வகையிலும் நன்மைகள் நடக்கும். எப்பவுமே குரு பகவான் பனிரெண்டு ராசிகளில் நட்பாக இருப்பார், பகையாக இருப்பார், நீசமாக இருப்பார். பாதக அதிபதியாகவும் சாதக அதிபதியாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் வருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஆனால் குரு பகவானை பொறுத்தவரையில் ஸ்தான பலம் பயிற்சி பெற்று அமருகின்ற ஸ்தான பலத்திற்கு எப்பொழுதுமே நன்மைகளும் தீமைகளும் செய்தே ஆக வேண்டும் கட்டாயத்தில் இருப்பார். கன்னி ராசியான உங்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடத்தில் ஒரு ஆறு மாசமாக இருந்தாருங்க, அதிகமாக கூட கிடையாது. ஆறு மாசத்திலேயே நீங்கள் தாங்க முடியாத அளவுக்கு துன்பங்களை கொடுத்திருப்பார். பத்திலே குரு பகவான் வந்தால் தரித்திரம் அதிகமாக வந்து பிச்சை எடுக்கும் அளவிற்கு பாதக பலன்களை தந்து விடுவார் என்பது ஜோதிட விதி.
அதனால் கன்னி ராசியான நீங்கள் பிச்சை எடுக்கின்ற அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்திருப்பாரா என்றால் அதுக்கு அர்த்தம் அப்படி இருக்காது. பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தாலே பதவிக்கு ஆபத்து, செய்கிற தொழிலில் பிரச்சனை, வருமானம் இல்லாத தன்மை, போட்டி, போராமை, சண்டை, மன கஷ்டம், பண கஷ்டம், துன்பம், வேதனை, இது எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் பதட்டமும் மன கஷ்டமும் துன்பமும் வாழ்க்கையில் வெறுக்கின்ற அளவிற்கு, விரக் விரக்தி அடைகின்ற அளவிற்கு தேவையில்லாத மன சுமையாகவே இருந்திருக்கும் என்பது மட்டும் உண்மையாக இருக்கும். இப்பொழுது வருகின்ற எட்டாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில் அமர்ந்து ஓராண்டு அதி அற்புதமான நற்பலன்களை செய்வதற்கு குரு பகவான் தயாராகிவிட்டார். இப்போ உங்களுக்கு கடந்த ஆண்டில் ஏற்பட்ட பண கஷ்டம், மன கஷ்டம், தொழிலில் பின்னடைவு, வருமானம் இல்லாத தன்மை, இது அனைத்தையுமே இரட்டிப்பாக அல்ல, மூன்று மடங்காக நான்கு மடங்காக கூட தருவதற்கு தயாராக இருக்கிறார். இதில் மாற்றமும் இருக்காது. ஆனால் இந்த பதினோராம் இடத்தில் குரு பகவான் அமரும்போது அதிகப்படியான நற்பலன்களை கன்னி ராசியான உங்களுக்கு செய்தே ஆக வேண்டும். அதிகப்படியான நற்பலன்களா அல்லது சற்று மத்தியம பலன்களா சாதாரண பலன்களா என்பதை உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் முடிவு செய்யும். நன்மையை செய்ய போகிறார் குரு பகவான். ஆனால் யோக தசாவாக இருக்க வேண்டும். யோக தசான்னா அது எப்படி இருக்கும்? இப்படி ஒரு கேள்வி வரீங்க இல்லையா? ஏன்னு கேட்டாக்கா, கஷ்டத்தில் இருக்கும்போது மனம் வருத்தப்பட்டு இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கலான்னு தோணும். அதனால் உங்களுக்கு யோக தசா என்பது எந்த லக்னமாக இரு பிறந்திருப்பீங்களோ அந்த லக்கினத்திலிருந்து பார்க்கும்போது ஆட்சி பெற்ற கிரகத்தினுடைய தசா, உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தசா, கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்ற தசாவாக இருந்தால் சிறப்பான பலன்களை தரும். எந்த தசாவாக இருந்தால் பாதக பலன்களாக இருக்கும் என்ற துணை கேள்வியும் கூடவே வரும். அதற்கு பகை பெற்ற தசா, நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசா, ஆறு எட்டில் அமர்ந்து இப்பொழுது தசாவாக நடந்து கொண்டு இருந்தால் அந்த தசாவில் பெரிதளவு நன்மைன்னு சொல்ல முடியாது. ஒரே ஒரு வார்த்தையில் நன்மை நடக்க போதுன்னு சொல்லிட்டானா போங்களேன், இப்படி குழப்பிட்டு போனாக்கா நாங்கள் எங்கேருந்து மன நிம்மதியாக இருக்க முடியும்? ஏற்கனவே வெந்த புண்ணில் வேல் பாஞ்ச மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் நன்மை நடக்குதுன்னு சொல்கிறீங்களா இல்லை நடக்காதுன்னு சொல்கிறீங்களான்னு புரிய மாட்டேங்குது, புரிஞ்சு தொலைய மாட்டேங்குதுன்ற கேள்வி உங்கள்கிட்ட வரும். அதுக்கு ஜாதகத்தை பார்க்கணும். நீங்கள் உங்களுக்கு தெரிந்த ஜோதிடர், அது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட போயிட்டு குரு பயிற்சி நடக்க போகுது அது எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஜோதிடர் தான் அடுத்து உங்களுக்கு பதினோராம் இடத்திற்கு குரு வர்றாரு இல்லையா, ஆஹா ஓஹோ அப்படி வரப்போகுது, நீங்கள் வேணுன்னா கூட பாருங்கள், இன்றைக்கி தான் தரையில் போய்கிட்டு இருக்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் கப்பலில் மிதக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் பறக்க போகிறீங்கன்னெல்லாம் தான் சொல்லுவாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆனால் அது முழுமையான நற்பலன்களாக இருக்க வேண்டும் என்றால் தசா நல்ல நிலையில் இருக்கணும். அதை மட்டும் போய் நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்து பொறுமையாக உக்காந்து கேட்டுக்குங்க. உங்களுக்கு நன்மைகள் என்பது அதிகமாக இருக்கிறதா மத்தியம பலன்களாக இருக்குதா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, குரு பகவானை பொறுத்தவரையில் பத்தாம் இடத்தில் வரும்போது பணத்தட்டுப்பாடு, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வருமான குறைவு, எதிரிகளும் எதிர்ப்புகளும், குடும்பத்தில் வந்து மதிக்கத்தக்காத மனிதர்களாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வாழ்க்கையே வெறுத்து விடுகின்ற அளவிற்கு கூட சிலருக்கு பிரச்சனைகள் வரும். இது எல்லாமே ஆண்டுதோறும் மாற்றம் பெறுவது தான். சரி, நன்மைகள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டோம். இந்த நன்மையை உங்களுக்காகவும் உங்கள் தொழிலுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் நீங்கள் தக்க வைத்து கொள்வதும் பாதுகாப்பாக பார்த்து கொள்ள கொள்வதும் உங்களுடைய கடமை. நன்மை நடக்குதுன்னு சொல்லிட்டோம். இப்போ ஏற்கனவே கெட்டது நடந்துட்டு நடந்துக்கிட்டு இருந்தது, இப்போ நன்மைகள் நடக்க போகிறது. அடுத்து ரெண்டு வருஷம் கெட்ட பலனை தரும். குரு பகவான் பதினோராம் இடத்தில் கொடுப்பார், பனிரெண்டாம் இடம் ஜென்ம ராசியில் கெடுப்பார்.
அந்த நேரத்தில் ராகு கேது பயிற்சி இருக்குது, நன்மை செய்வாங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் மிக கவனமாக இருந்தால் இந்த நேரத்திலே உங்களை காப்பாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நன்மை நடக்கட்டும். குரு பலமே இல்லாத போது பண பலன்றது எப்படி வரும்? இருந்தாலும் கேது பகவான் திடீர் தன லாபங்களையும் வசதி வாய்ப்புகளையும் கட்டாயம் கொடுப்பார். திடீர் பணக்காரர்களாகவும் உயர்த்துவார். ஆனால் குரு பலம் இல்லாமல் படிக்கு பாதியாக குறைத்து கூட கொடுக்கலாம். இது நல்ல நேரம் இல்லையா? உங்களுக்கு குரு பயிற்சி ஆகிறார், ராகு பலமாக இருக்கிறார், சனி மட்டும்தான் கண்டக சனியாக இருக்கிறார். இப்போ அந்த கண்டக சனியினுடைய பாதகம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதை செய்து சம்பாரிச்சிடலாமா, இதை செய்து சம்பாரிச்சிடலாமா, அந்த வழியில் போகலாமா, இந்த வழியில் போகலாமா, நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, எந்த வழியிலாவது போய் காசு பணம் சம்பாதிக்கணும்னு பல வழிகளில் உங்களுக்கு கெடுதலான வழிகளையும் கெட்டவர்களுடைய நட்பும் குழப்பமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருப்பார். இது வந்தாச்சு நல்ல நேரம். பதினோராம் இடம் என்பது லாபங்களை தருகின்ற ஸ்தானம் மட்டும் கிடையாது, தவறான உறவையும் கொடுக்கும். இப்போ அமைதியாக இருந்துட்டு பனிரெண்டுலேயும் ஜென்ம ராசியிலையும் பழி வாங்குவார். மிகவும் கவனமாக இருக்கணும், சரிங்களா? இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி கடனை தீர்த்துக்குங்க, பிரச்சனையிலேருந்து வெளியில் வாங்க. அடுத்தது உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்து வந்தால் மிக சிறப்பான பலன்களை நீங்கள் பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.